நஹ்மதுஹு வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம் வபஅது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் வலியுறுத்துகின்ற ஐம்பெரும் கடமைகள் ஒன்றாகிய ஜகாத் ஒரு செல்வத்தின் மீது விதியாக வேண்டும் என்றிருந்தால் கண்டிப்பாக அந்த செல்வத்தில் பல்வேறுபட்ட நிபந்தனைகள் பூர்த்தியாக இருக்க வேண்டும். ஜகாத் அனைவரும் மீதும் கடமையாக மாட்டாது. அதே நேரம் கடமையாகியவர்கள் தான் விரும்பியவாறு அதனை வழங்கவும் முடியாது. அதற்கென்று சில கட்டுப்பாடுகளையும் நிபந்தனையையும் இஸ்லாம் விதித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையிலே ஒரு செல்வத்தின் மீது ஜகாத் கடமையாக வேண்டும் என்றிருந்தால் குறிப்பாக 6 நிபந்தனைகள் அது பூர்த்தியாகி இருக்க வேண்டும் என்பது வலியுறுத்தப்படுகிறது. அதிலே மிக முக்கியமாக முதலாவது நிபந்தனையாக குறித்த செல்வம் குறித்த நபருக்கு பூரண சொத்துரிமை கொண்டதாக இருக்க வேண்டும். அதாவது அந்த செல்வம் அவரது கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். தான் விரும்புகின்ற நேரம் அதனை கையாள முடியுமான, தான் விரும்புகின்ற நேரம் அதனை செலவழிக்க முடியுமான, முதலீடு செய்ய முடியுமான இந்த நிலையிலே கண்டிப்பாக அந்த செல்வம் இருக்க வேண்டும். அவரது கட்டுப்பாட்டில் இருக்கின்ற செல்வம்தான் அந்த பூரண சொத்துரிமை என்று நாங்கள் சொல்லுகிறோம். அதே நேரம் பூர்ண சொத்துரிமை என்று சொல்கின்ற பொழுது மற்றொரு கருத்தை அறிஞர்கள் இமாம்கள் வலியுறுத்துவார்கள். அது ஹலாலான முறையிலே வந்து சேர்ந்திருக்க வேண்டும். இஸ்லாம் வலியுறுத்துகின்ற ஹலால் என்ற முறையில் அது சம்பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படியா இருந்தால் தான் அவரது சொத்தாக கருத்தில் கொள்ளப்படுமே அன்றி ஹராமாக பிழையான வழிமுறைகள் சம்பாதிக்கின்ற பொழுது அது ஜக்காத்துக்கு உட்பட்ட சொத்தாக மாறாது. அது எங்கிருந்து களவாடப்பட்டதோ திருடப்பட்டதோ அல்லது பறிக்கப்பட்டதோ எடுக்கப்பட்டதோ அது அங்கே கொடுத்து விட வேண்டும். எனவே சுத்தமான சொத்துக்கு தான் ஜக்காத்து கடமையாகும் என்பது இதனூடாக பெறுகின்ற மற்றொரு அபிப்பிராயமாக இருக்கிறது. அதே நேரம் பொது சொத்துக்களுக்கு ஜக்காத்து கடமையாகுவதில்லை. வக்குப் சொத்துக்கள் என்று சொல்லப்படுகின்ற மதரசாக்களாக இருக்கலாம், நிறுவனங்களாக இருக்கலாம், அவைகள் பயன்பெறுகின்ற அந்த வக்குப் சொத்துக்கள் பொது சொத்துக்கள், அனைவருடைய சொத்துக்களாக கொள்ளப்படுகின்றன. அவை ஜக்காத்துக்கு உட்பட்டவை அல்ல. மாற்றமாக ஒருவருடைய கட்டுப்பாட்டு கீழால் இருக்கின்ற அவர்கள் விரும்புகின்ற போது அதனை கையாள முடியுமான எந்த செல்வமாக இருந்தாலும் அந்த செல்வங்கள் ஜக்காத்துக்கு உட்பட்டதாக மாறிவிடுகின்றன. எனவே இது ஜக்காத் ஒரு பொருளின் மீது சொத்தின் மீது விதியாகுவதற்கான முதலாவது நிபந்தனை அது சொத்துரிமை கொண்டதாக ஒருவருக்கு உரித்தான அவரது கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட அவர் விரும்புகின்ற பொழுது கையாள முடியுமான நிலையில் அந்த செல்வம் இருக்க வேண்டும். ரெண்டாவது, ஜக்காத் கடமையாகுவதற்கு இரண்டாவது நிபந்தனை அது விருத்தி அடையக்கூடியதாக இருக்க வேண்டும். அரபு மொழியிலே அந்நமா என்று சொல்வார்கள். தான் வைத்திருக்கின்ற செல்வம் வியாபார நடவடிக்கைகளுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். அது தன்னளவிலே செல்வம் வளர்ச்சி அடையக்கூடியதாக இருக்க வேண்டும்.
அல்லது அது வளர்ச்சிக்கு உட்படுத்தக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். உதாரணமாக நாங்கள் வைத்திருக்கின்ற காசி பணம் வைத்துக்கொண்டால் அது நாங்கள் சேமிப்பு வைத்திருந்தாலும் கூட அது சேமிப்பில் இருந்தாலும் வளர்ச்சிக்கு உட்படுகின்ற செல்வம் என்ற வகையிலே இந்த காசி பணத்துக்கு ஜக்காத்து கடமையாகிறது. அதே நேரம் நாங்கள் அதை கொண்டு போய் வியாபார செயற்பாடுகள் ஈடுபடுத்தினால் அது முதலீட்டுக்கூடாக அது வளர்ச்சி அடைகிறது என்ற வகையிலே அந்த பொருளுக்கும் ஜக்காத்து கடமையாகிறது. எனவே இப்படியாக வளருகின்ற செல்வங்கள் அனைத்தும் ஜக்காத்துக்குட்பட்டது என்பது ஜக்காத்துடைய நிபந்தனையில் இரண்டாவது மிக முக்கியமான நிபந்தனையாக காணப்படுகிறது. அதுவல்லாமல் எங்களது அன்றாட தேவைகளுக்காக வைத்திருக்கின்ற செல்வங்கள் மீது ஜக்காத்து கடமையாக மாட்டாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வது போன்று ஒரு முஸ்லிமுடைய குதிரைக்கோ ஒட்டகத்துக்கோ ஜக்காத்து விதியாக மாட்டாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த ஹதீஸை இமாம் நவவி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் மிக அற்புதமாக விளக்கி காட்டுகிறார்கள். எனவே ஒரு மூமினுடைய ஒரு முஸ்லிமுடைய குதிரைக்கோ ஒட்டகத்துக்கோ ஜக்காத்து கடமை இல்லை என்று ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், அந்த காலத்திலே ஒட்டகமும் குதிரையும் வாகனமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே ஒருவர் வைத்திருக்கின்ற வாகனத்துக்கு ஜக்காத்து கடமை இல்லை. ஒருவர் தன்னுடைய வீட்டிலே வைத்திருக்கின்ற தளபானங்களுக்கு ஜக்காத்து கடமை இல்லை. தனது வீட்டுக்கு ஜக்காத்து கடமையாகுவதில்லை. ஏனென்றால் தன்னுடைய சொந்த பாவனையாக அவை வைக்கப்பட்டிருக்கின்றன. அவை முதலீடு செய்யப்படுவதில்லை, வியாபார செயற்பாடுகளுக்கு ஈடுபடுத்தப்படுவதில்லை. அவற்றுக்கு ஜக்காத்து கடமையாக மாட்டாது என்ற கருத்தையும் அது சொல்லுவதனை, அந்த விஷயம் உணர்த்துவதனை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த வகையில் தான் நாங்கள் சொல்லுகிறோம், வளர்ச்சி அடைகின்ற பொழுதோ வளர்ச்சிக்கு உட்படக்கூடிய நிலையில் இருக்கின்ற எந்த செல்வமாக இருந்தாலும் அந்த செல்வங்கள் அனைத்தும் ஜக்காத்துக்கு உட்படும். எல்லா வகையான விவசாய விளைபொருட்களுக்கும் ஜக்காத்து கடமையாகும். எல்லா வகையான வருமான சொத்துக்களுக்கும் ஜக்காத்து கடமையாகும். அதற்குரிய நிபந்தனைகள் பூர்த்தியாகின்ற பொழுது. எனவே சொந்த பாவனையில் இல்லாத தேவைகளுக்காக வைத்திருக்கின்றவற்றை தவிர மேலதிகமாக இருக்கின்ற இந்த வளர்ச்சிக்கு உட்படுகின்ற சொத்துக்கள் அனைத்தும் ஜக்காத்துக்கு உட்பட்டவை என்பது இரண்டாவது நிபந்தனை என்பது இங்கு நாங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. எனவே முதலாவது குறித்த சொத்து தனது கட்டுப்பாட்டுக்குட்பட்ட செல்வமாக இருக்க வேண்டும். இரண்டாவது அந்த குறித்த செல்வம் வளர்ச்சி அடைகின்ற வளர்ச்சிக்குட்படுகின்ற ஒரு செல்வமாக இருக்க வேண்டும் என்பதனை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த வகையில் அடுத்த அமர்வுகளிலே அடுத்தடுத்த நிபந்தனைகளை எங்களால் புரிந்து கொள்ள முடியுமா இருக்கும். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.